Mayil Masala வுக்கு ஒரு வீடு பிடிச்சி வந்தாங்க. இந்த பூனைக்குட்டியை பாருங்களேன், ரெண்டு நாளாக எங்கள் கூடயே இருக்குது. தட்டி கொடுக்க கொடுக்க இங்கே பாருங்க, தட்டி கொடுக்க கொடுக்க படியில் படுத்து தூங்குதுங்க. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்படி வந்து பழகிருக்கு பாருங்க. அதுவாடு சுற்றிக்கிட்டு அது ஜம்முன்னு படுத்துருக்கு. எழுப்பி விடு அதை. ஏய், எங்களை யாருன்னு தெரியுமா உனக்கு? தூங்க விடுங்கடின்னு கண்ணை திறக்க மாட்டேங்குது பாரு. ஏ அழகி, உனக்கு ஒரு பேர் வச்சிடலாமா? உனக்கு ஒரு பேர் வச்சிடலாமா? தூக்கம் வருதா? நீ யார் பெத்த பிள்ளடி? ஏய் குட்டி, அழகு சுந்தரம், நல்லா சாப்பாடே போடாம உசுரே இல்லாம இருக்குப்பா. அங்க பாரு எப்படி தூங்குது பாருவே. என்னென்ன யோசனை ஓடுதோ தெரியல. ஆ சுறுசுறுப்பாயிட்டாடா. சரிடா, சரி படுறா படுறா, சரி படுறா. எங்க திருப்பி வைய, அது தூங்குதான்னு பார்ப்போம். ரொம்ப நேரம் தூங்கிட்டுதியாடா, வீடியோ எடுத்ததே இதாயிடுச்சு. ஏய் குட்டி, உனக்கு என்ன பேர் வைக்கிறது?
படு படு. ம்.
அழகு. ஆ சரி சரி சரி, தூங்கு தூங்கு தூங்கு, தூங்குடி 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 தூங்குடி.
அந்த அந்த பூனை இப்படின்ட்டோம்னு வச்சுக்க, அப்படியே டபக்கு டபக்குன்னு வந்து பிடிக்கும் கையை.
சரி சரி, தூங்குடி தூங்குடி. ஆறாரோ ஆரிராரோ, யாரடி கண்ணு, நீ கொஞ்சம் தூங்குடி. எப்படி வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க? அதுக்கு முன்னே என்னமோ தூங்குனா. அழகு முத்து யாரு? ஓடிட்டாண்டா ஓடிட்டாண்டா.